ஏன்னா எனக்கு விட்டலாபுரம்.
இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
ஏன்னா இந்த குட்டியை விற்றுருக்காரு. 2500 சொன்னால் 2000 வந்திருக்காங்க.
அண்ணாச்சி உண்மையிலே 2000 தானா?
உண்மையிலேயே 2000 தான்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாருக்காவது பிரயோஜனப்படுமே.
94 42 94 74 32.
சரி, நம்ம கஸ்டமருக்கு இதே மாதிரி எடுத்து கொடுக்கலாமா?
அழகாக கொடுக்குறேன். எனக்கு 200 இருந்தப்போ கொடுத்துருவேன்.
சரி, இது எத்தனை மாசம் குட்டி?
ஏன்னா இது 2 மாத குட்டி,
2 மாசம் குட்டி. கொஞ்சம் பால் கொடுக்கணுமா? அப்போ ஒரு மாசம் பால் கொடுக்கணும்னா 2 மாசம் குட்டி 2000 ரூபாய் தான்.
கொஞ்சம் பால் கொடுக்கணும். ஆமாம் ஆமாம், 2000 தான். இன்னும் கொஞ்சம் விலை இல்லை, கொஞ்சம் சுமார் விலை சந்தை.
இந்த புரட்டாசி மாசம் வேற கிடா குட்டி எல்லாம் பெருசுலாம் கொடியாடு கிடியாடுன்னு எடுத்து கொடுக்கலாமா?
ஆமாம்,
ஏன்னா அன்னைக்குள்ள கொடியாடு நெஞ்சு.
எதுனாலும் எடுத்து கொடுக்கலாம். நம்ம கொடியாடு எல்லாம் எந்த ஆடுனாலும் நல்லா நெஞ்சு வரதுக்கு பெரிய பெரிய ஆடு எடுத்து கொடுக்கலாம்.
நண்பர்களே, நமக்கு தெரிஞ்ச நல்ல நம்பிக்கையான வியாபாரி, இவரை நம்பி கண்டிப்பா வாங்கலாம். சரிங்களா? உங்க நம்பர் சொல்லிட்டீங்களா?
சொல்லட்டுங்களே.
சரி, மருகால் குறிச்சி வியாபாரி.
நாங்குநேரி மரம் விடுச்சு. ஆமா, ஆனா வாங்கி விற்க தான் கொடுப்போம்.
இது வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா? யாரு கேட்டாலும் கொடுப்பீங்க. இது எவ்வளவு சொல்றீங்க?
13,500 சொன்னான்.
இப்ப சென்னையா இருக்கா?
ஆமா, ஜனதான்.
சென்னை ஆடுதான். என்ன ரக ஆடு அண்ணாச்சி?
இது வேலையாடு தான்.
வேலி ஆடுதான். நல்ல காலை எக்கு போட்டு மேயும்.
நல்லா நிறம் நிறம் உள்ள ஆடு.
நிறக்குட்டி. என்ன கலரு?
பிள்ளை போரு.
வயசு?
வயசு 6 பல்லு தானே. அது இன்னும் 10 வருஷம் இருக்கும்.
செழிப்பா வளர்க்கலாம்.
ஆனா நல்லா இருக்கு எல்லாம்.
பல்லுலாம் நல்லா இருக்கு.
எல்லாம் ஆடு உண்மையிலே ஜனம் தான்.
ஆடு உண்மையிலே சென்னை தானா? சென்னை ஆடு. எத்தனை மாசம் சென்னை அண்ணாச்சி?
அது ஒரு 3 மாசம் ஜனம் இருக்கும்.
எவ்வளவு சொல்லுதீங்க?
நான் 13,500 சொன்னேன். 10 ரூபா வரை கேட்காங்க. 10,500.
எவ்வளோனா கொடுப்பீங்க?
ஒரு 11,500 கொடுத்துரும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாரா கேட்டா கொடுக்கலாமா?
கொடுத்துரும்.
நம்பர் இருந்தா சொல்லலாமா?
நம்பர் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இது ஆனா இப்பவுமே கேட்காங்க, இது வித்து போயிடும்.
இது வித்துட்டு பாரு. இதே மாதிரி ஆடுகள் கூட கிடைக்குமா?
கிடைக்கும்.
எந்த ஊரு?
திடீர் 11 சொன்னாங்க.
திடீர்.
11 சொல்லி 10.5.
சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
அது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
அடுத்த பக்ரீத்துக்கா?
ஆமாம், விற்றுருக்கோம்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்திருக்கீங்களா? லாபம் பார்த்திருக்கீங்களா?
லாபம் பார்த்தோம்.
இது பக்ரீத் சீசன்ல எவ்வளவு ரேஞ்சுக்கு வரும்? இது
அது ஒரு 20 கிலோ வட்டம் வரும்.
20 கிலோ.
வளர்ப்புல பொறுத்து இருக்கு. எவ்வளோ கிலோ நம்ம வளர்க்கமோ அவ்வளோ கிலோ வரும்.
என்ன தீவனம் குடிப்பீங்க? நல்ல பெஸ்டான தீவனம்.
தீவனம் அவுத்திக்கீரை, பில்லு, புண்ணாக்கு, தவிடு.
தோட்டம் இருக்கும், அவுத்திக்கிறதுக்கு தோட்டம் இருக்கும்.
தோட்டம் இருக்கு.
கூடுதலா குறவா?
விலை அதிகம்தான்.
1000 ரூபா அதிகமா.
1000 2 500 கூட தான்.
நாங்க பேட்டை மயிலப்புறம்
வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம். ரொம்ப விலை
ரொம்ப விலையா? புரட்டாசி மாசம் விலை குறவுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
சும்மா சொல்றாங்க, விலை ரொம்ப.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இந்த குட்டி 4000 ரூபான்னா பாருங்களேன்.
4000 ரூபாய் சொல்லி முடிஞ்சது 3100 ரூபாய்.
300.
அதுக்கு குறைக்க மாட்டேன்ட்டாங்களா?
குறைக்கவே முடியல.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. கருத்த கிடால கலருக்கு மதிப்பு உண்டுல.
அதேதான் அதேதான் அதுக்குதான்
அதேதான். சரி, இது என்ன பர்பஸ்? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? கோயிலுக்கா இருக்கா?
கோயிலுக்கு தான்.
கோயில் டவுனு.
ஆமா, வளர்ப்புக்கு தானே.
உங்க எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்குன்னா நிறைய பேர் 2 மாசம் குட்டி 3 மாசம் குட்டி வாங்குறாங்க.
ஆ,
நீங்க ஒரு 5 மாசம் குட்டி வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
இது கொஞ்சம் நல்லா உண்டாயிரும்ல.
மக்கள் வளர்ப்புக்கு வாங்கும்போது எப்படி வாங்கணும்? அப்போ
நல்லா நீட்டு போக்கு பார்க்கணும், முக லட்சணம்.
ரொம்ப இவ்வளவு நேரம் இருந்தா நல்லதா?
ஆமா, இதுவுமே இன்னும் கொஞ்ச நாள்ல உருவி விட்டுருவோம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க அப்போ?
கரெக்டா பக்ரீத்துக்கு வளர்ப்போம்.
பக்ரீத்.
இன்னும் 8 மாசம் இருக்கு.
பக்ரீத்துக்கு இதுதான் சரியா வரும்னா?
ஆமா, இப்ப கரெக்டா இப்போ நம்ம இப்படி வளர்க்கும் போது, நம்ம கரெக்டா கெட்டி போட்டு வளர்க்கும் போது பக்ரீத்துக்கு நம்மளுக்கு ஒரு 20 கிலோ கிட்ட கறி வரும் நம்மளுக்கு.
ரொம்ப பொடி குட்டி வாங்கினா சரியா வராது.
சொன்னாங்க 30 ரூபாய்க்கு மேல சொன்னாங்க.
23 முடிஞ்சது.
7500 ரூபா அந்த ரேஞ்சு ஒரு குட்டி.
ஆமா
பரவாயில்ல, 5 மாசம் குட்டி 7500 ரூபா தான் லாபம் தானே.
ஆமா
2.5 மாசம் குட்டி 6 ரூபா 7 ரூபாங்களா?
ஆமா ஆமா
இது என்ன தீவனம் போட்டாலும் எடுத்துரும்ல உங்களுக்கு, கம்ப்ளைண்ட் வராது.
ஆமா. நம்மளுக்கு புல்லு மேய்ச்சலுக்கு இடம் இருக்கு, வெளியே தோட்டம் இருக்கு, அதில் மேய்ச்சலுக்கு விட்டுக்கிடுவோம். அது போய் தவிடு தண்ணி இந்த மாதிரி வச்சா போதும்.
பக்ரீத் பண்ண எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமா, சின்னதா ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கோம்.
பண்ண பேர் என்னாச்சு?
என்எஸ் ஃபார்ம்னு வச்சிருக்கோம்.
ஓகே, எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க பண்ணையில இது வரைக்கும்?
இப்போ வரைக்கும் ஒரு 25 குட்டி கிடக்கு.
எவ்வளவு சேர்க்கணும்?
இன்னொரு என்ன ஒரு பக்ரீத் வரைக்கும் ஒரு 50-60 குட்டி சேர்க்கணும். ரெண்டு வேலை எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறோம், இது சைடு ஒர்க்கு மாதிரி ஆகும்.
இனி வருங்காலம் 2 வேளை எல்லாரும் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ?
ஆமா, எல்லாம் விலைவாசி எல்லாம் ஏறிட்டுல.
ஒரு தொழில ஜெயிக்க முடியாது, 2 தொழில் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும்.
வெளிநாட்டுல இருந்து வேலையை விட்டுட்டு இங்க வந்து எலக்ட்ரிக்கல் வேலை பிளஸ் இது.
வெளிநாட்டுல லட்சங்கள் வாங்கிருப்பீங்களா சம்பளம்?
ஆமா, அங்க என்ன 60 70 80.
குறையா விட்டீங்க வேலையா?
அது கொரோனா நேரம் இங்க வந்தாச்சு.
ஓ, அதுல வந்தது.
கொரோனாக்கு வந்தது திரும்ப அங்க போக முடியல.
ஏன்
அது அப்படியே நம்ம அங்க விசா எல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. அதனால திரும்ப அப்படியே இங்க எலக்ட்ரிக்கல் வேலை பிளஸ் இது ஒண்ணு.
இனி எதுவும் போற வேண்டிய ஐடியா இருக்கா வெளிநாடு?
இதே அவ்வளவுதான் இருக்கிறது போதும், அவ்வளவுதான்.
இங்க குடும்பத்தோட இருந்துக்கலாம்.
ஆமா, ஃபேமிலியோட இருந்துட்டு போக வேண்டியது.
சரி, இந்த ஆட்டு தொழில ஜெயிச்சிடலாமா?
ஆமா, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அவ்வளவுதான். எந்த ஒரு தொழில்னாலும் நம்ம ஹார்ட் ஒர்க் இருக்கு, அவ்வளவுதான்.
கடின உழைப்பு தான். அந்த வெளிநாட்டு சம்பளத்தை நம்ம எடுக்கணும்னா எத்தனை குட்டி வளர்க்கணும் அண்ணாச்சி?
பண்ணா ஆனா குட்டி நம்ம
ஒரு 100 குட்டி வளர்த்தா வெளிநாட்டு சம்பளத்தை தூக்கிடலாமா?
அது எடுத்துடலாம், அதெல்லாம் எடுத்துடலாம்.
கட்டி தூக்கிடலாம். சரி, இந்த வருஷம் செம்மறி நிறைய விற்க முடியலன்னு சொல்றாங்களே, உங்க பண்ணைக்கு எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
எங்களுக்கெல்லாம் நல்லா எல்லாமே சேல்ஸ் ஆயிட்டாங்க, எல்லாமே சேல்ஸ் ஆயிட்டாங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சேல்ஸ் பண்ணிட்டீங்க,
அக்கீகாக்கெல்லாம் போறதுனால எங்களுக்கு வந்து கிடக்க வாய்ப்பு போதுயா.
பிரச்சனை இல்லை. உங்களால கொடுக்கதான் முடியல.
ஆன முன்னேற்றத்துல அலமதுல்லா ஓடுது.
பிள்ளைக்குளம்.
பிள்ளை குளம் குட்டியா பெட்டை குட்டிகளா?
ரெண்டு புருவக்குட்டி. புருவக்குட்டி.
குருவை பெட்டைக்குட்டி.
ஆமாம், பெட்டைக்குட்டி
என்ன காரணம் அண்ணாச்சி பெட்டைக்குட்டி வாங்கிருக்கீங்க வளர்ப்புக்கு?
வளர்ப்புக்காக. ஆமாம்,
எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க அங்க?
என் வீட்டில் எதுவும் இல்லை, தங்கச்சி வீட்டுக்கு, தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கோம்.
புதுசா வாங்கி குடிக்கீங்க. என்ன ரகங்கள் இதெல்லாம்?
வேலையாடுன்னாங்க, அதனால வாங்கிட்டு போகிறோம்.
யார குட்டி நீங்களே வாங்குனீங்களா யார புரோக்கர் ஏதாச்சும்?
இல்லை, யாருமே இல்லை, நாங்களாக தான் வாங்கணும்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சு அண்ணாச்சி?
9 ரூபா சொன்னாங்க, 8,500 ரெண்டு முடிச்சது.
ஒரு குட்டி ரெண்டு சேர்த்து ஜோடி.
ரெண்டு சேர்த்து ஜோடி. ஆமாம், ஆமாம், நல்லா இருக்கு.
பரவாயில்ல. நீளவாழம் நல்லா இருக்குதா? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 2.5 மாதம் டு 3 மாதம் இருக்கும்.
என்ன காரணம் தங்கச்சிக்கு குட்டி வாங்கி குடிக்கீங்க?
அவங்களுக்கும் வீட்டு செலவுக்கு எதாக இருந்தாலும் குட்டின்னா ஏதோ குட்டி போட்டுச்சுன்னா அவங்க செலவுக்கு ஒத்து இது பண்ணிக்கிடுவாங்கல்ல, ஒரு சின்ன வருமானம்.
ஒரு சின்ன வருமானம் கிடைக்கும். ஓகே, ஆடு வளர்ப்பு அப்ப நல்ல தொழில் தானா?
கண்டிப்பா.
நல்ல அழகான செம்மறி கிடா குட்டி. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
குழந்தை பிறந்திருக்கு, அதுக்காண்டி வாங்கிட்டு அக்கிகா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
மேலப்பாளையம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இதுல?
3 குட்டி வாங்கிருக்கு.
3 குட்டி. 3 கிடா தானா?
ஆமாம்.
3 குட்டி சேர்த்து எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
30 ரூபா சொன்னாங்க, 24,500க்கு முடிஞ்சது.
3. எத்தனை கிலோ கறி இருக்கும் எது எதிர்பார்க்கீங்க?
40 கிலோ கறி இருக்கும்.
3 சேர்த்துனா என்ன காரணம்? பண்ணையில வாங்கியிருக்கலாம் அக்கிக்காகனா, சந்தையில இருந்து வாங்குறீங்களா? என்ன காரணம்?
சந்தையில் கொஞ்சம் மலிவாக இருக்கும். ஆமாம், சீப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு அமைஞ்சிருக்கா ஓரளவுக்கு?
நல்லா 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 அமைஞ்சிருக்கு. நல்லா நாட்டுக்குட்டி 2 பல்லு.
நல்லா அமைஞ்சிருக்கு. நாட்டுக்குட்டி. சரி, வயசுலாம் எப்படி இது? 2 பல்லு, ஒரு வருஷம் கிடா தான். ஒரு வருஷம் கிடா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா சூப்பர், நல்லா இருக்கும், அழகாக இருக்கும்.
ஃபங்க்ஷனுக்கு பக்குவமா இருக்குமா? பிரியாணியா சாப்பாடா?
பிரியாணி பிரியாணி தான்.
பிரியாணி. பிரியாணிக்கு இந்த பருவம் தான் நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
அண்ணாச்சி ரெண்டும் சுத்த கருப்பா கிடாவா பெட்டையா?
அவன் சுத்த கருத்த குட்டி. ரெண்டும் பொட்டை குட்டி.
வளப்புக்கா?
வளர்ப்புக்கு.
யார் வாங்கி கொடுத்தது?
வாங்கி கொடுத்தது நான் தான் ஐயா.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க. எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
எந்த ஊருமா? நம்ம என்ஜிஓ காலனி போகுது.
இஞ்சோகல்னா சிட்டியில வளர்ப்புக்கு இடம் இருக்கான்னு தெரியலையா?
இடம் இருக்கா?
இடம் வசதியில தோட்டம் இருக்குதா?
9 ரூபா சொன்னால லாஸ்ட் முடி 10 சொல்லி நாங்கள் ஒரு 7 கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் இல்லைன்னு இருக்காரு. 8500 ரூபா முடிவு கேட்காரு. 8500 கேட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசி லாஸ்ட் குட்டிக்காரு வியாபாரி கேட்குறாரு.
8500
நாங்கள் வளர்க்குறதுக்கு வாங்குறோம்.
சரி, இந்த கருத்து குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கருத்து கடாய் போட்டால் லாபம் இருக்குது. கிலோ 800 ரூபாய்க்கு விற்கினா கருப்பு குட்டினா 1000 ரூபாய்க்கு விற்கி கிலோ கிலோ.
ஓ, கிடா குட்டி அதுக்காக தான் கருப்பு வாங்குறாங்கண்ணா.
அதான் எல்லாரும் கருப்பே வாங்குறாங்க. தமிழ்நாடு பூரா நம்ம கோயிலுக்கு வந்து கருப்பு கடை வெட்டி பழகிட்டாங்க சாமிக்கு. அதனால கருப்புக்கு ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆயிடுது.
ஓ, தமிழ்நாட்டில் கருத்து கிடா குட்டி வளர்த்தா லாபம் தான்.
ஆமாம், கருப்பு கடை வளர்த்தா யாருக்குனாலும் லாபம் தான் கிடைக்கும்.
இது பால்லாம் கொடுக்க வேண்டாம் அண்ணாச்சி?
பால் கொடுக்கணும். ஏறதிங்க பெரிய குட்டி ஆயிடுச்சு.
நல்ல கொலை கடிக்கும், நல்ல வர்க்கம் தானா?
நல்லா இருக்கும்.
ரெண்டு குட்டி வரும்.
இது சேர்மாதேவி.
சேர்மாதேவி. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
மொத்தம் 8.
இதுல ஒரு 3, இதுல ஒரு 5. வித்திருக்கீங்களா வாங்கிட்டு?
ஒன்று தான் வித்துருக்கு, 7 குட்டி பிரியும் போகுது.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள ஒரு குட்டி 6500 ரூபா தான்.
சோடி 13 ரூபா. ஆமா, கேட்கல.
அது கூட கேட்கலையா? ஏன் நல்ல குட்டியா இருக்க?
சந்தை நிலவரம் சரியில்லை.
வாங்க மச்சம் எவ்வளவு வாங்குனீங்க? இது
வாங்கும்போது 12,500.
இவ்வளவு நாள் வளர்த்து
இப்பந்தான் நேற்று தான் வாங்கினது.
நல்ல கொம்புள்ள குட்டியா இருக்கு. வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
இது நல்லா இருக்கும். நாட்டுக்குட்டி நல்ல குட்டி, அழகா கொடுக்கலாம்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். நான் யாரு கேட்டாலும் கொடுக்கலாமா? உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
63 82 32 49 43.
63. எவ்வளவுனா கொடுப்பீங்க நம்ம ஆட்கள் கரெக்டா? எவ்வளவு அண்ணாச்சி? ஜோடி 13,500 சொல்லி எனக்காக 13 ரூபா கொடுத்துடலாம்.
13 13 13 ரூபா. 13 ரூபா. ஆமா.
ஒரு குட்டி 6500 ரூபா தான். அந்த குட்டி 8 குட்டி கிடக்கு. மருதூர். ஓகே, என்ன காரணம் கிடா வாங்கிட்டு போறீங்க?
பங்குனி உத்தரதுக்கு
பங்குனி உத்திரம் எவ்வளவு நாள் இருக்கு பங்குனி உத்திரத்துக்கு இன்னும்?
இன்னும் 6 மாசம் இருக்கு.
ஓ, இப்பவுமே வாங்கிட்டீங்க.
அது சரி, கொஞ்சம் பெரிய கிடாயா வாங்கணும் தான்.
ஓ, இது அந்த சீசன்ல பருவட்டு கிடா வந்துரும்.
கொஞ்சம் வந்து இது வேலையாட்டுல இருபரி.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? இரு பறவை தான், சுத்தமான வேலையாடி இல்ல, நான் நினைச்ச மாதிரி சைஸ் இல்ல.
ஆமா, வச்சுத்தமான வேலையாட்டுலாம் கிடையாது. இல்லை இல்லை, 15 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு?
11,500.
11,500.
ஆமாம், பரவாயில்ல, நம்ம லாபம் தான், நம்மளுக்கு லாபம் தான்.
பரவாயில்லையா? 11,500 லாபம் தானே? 12 ரூபா மதிப்பு காணுங்களா?
காணும் காணும். எப்படியும் ஒரு 14 கிலோ இருக்காதா?
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது ஒரு 10 உருப்படிக்கு மேலே இருக்கு.
யார் வளர்க்குறதுலாம்?
வீட்டில் தான், நம்ம தான்.
நீ சரி, ஒரு 10 ஆடு வளர்த்தா எவ்வளவு அண்ணாச்சி லாபம் கிடைக்கும்? ஒரு மாசம் சம்பளம் எப்படி கிடைக்கும்?
நம்மளுக்கு மாடு அதெல்லாம் கிடக்கு. நம்ம சம்பளம் பார்க்கலாம். ஏதாவது தேவைப்பட்டா வித்துக்கிடுது. 1 2
இடையில கஷ்ட நேரத்துக்கு வித்துக்கலாம்.
வித்துக்கிடுது. நடுவே டைம் தான் விற்கிது.
சரி, நீங்க விவசாயியா வியாபாரியா?
எல்லாம் நாங்கள் விவசாயி.
விவசாயி.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சேனல்ல பாத்திருக்கீங்களா?
உங்கள் சேனல் டெய்லி பார்ப்பேன். நேற்று மாட்டுக்குள்ளே பார்த்தேன். நேற்று அதிகமாக மாட்டுல எடுக்கலை.
சரி, பிரயோஜனமா இருக்கா சேனல்?
சூப்பர்.
ஒரு தாயாடு 2 குட்டி. தம்பி என்ன வித்துருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போயிரு.
எந்த ஊருக்கு?
மேலே பண்ணிட்டு போகலாம். ஸோ 10 ரூபா சொன்னாங்க, 9 ரூபா வாங்குச்சு.
9 ரூபா. பரவாயில்லையா?
திறமையா தான் வாங்கிருக்கேன். ஒரு ஆடு ரெண்டு குட்டி இருக்குல்ல, என்ன காரணம் கருப்பு ஆடு வாங்கியிருக்கியா?
ஆமாண்ணே. கருத்து மாதிரி போடுது.
கருத்த முறி போடும், அதனால கருப்பு.
ஆ,
இது என்ன ரகமா?
இருபிறவி.
வேலியாடு இல்ல நாட்டாடு இல்ல, இரு பறவைனா.
ஆமா, ஆமாண்ணே.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
சாதாரண குட்டி தான். ஒரு பொட்டை ஒரு கிடா.
சரி ஓகே. என்ன படிக்கீங்க?
8.
எயித்து. ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்டா? உங்க அப்பாவோட வந்தீங்களா?
ஆமாண்ணே.
அருமையான எட்டயபுரம் பொடி குட்டி, ஒரிஜினல் ஜம்முன்னு இருக்கு, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எட்டயபுரம் அப்படி போடணும். ஒரிஜினல் நல்லா இருக்கு. இது நம்மளுக்கு அத்தியூத்து.
அத்தியூத்து, தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
கலர் நல்லா இருக்கு. இது ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் ரெண்டு கிடாய்.
ரெண்டு கிடா குட்டி. மாசம் குட்டி?
50 நாள் தான்.
50 நாள் தான். ஒரு மாசம் பால் கொடுக்கணும்.
பால்லாம் கொடுக்கண்டா, நீங்க இறக்கடி.
சரி, பழபழன் பால் குடி மப்பு நல்லா இருக்கு. கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும்ல?
இல்ல இறக்கடிக்கும் இறக்கடிக்கும் ஆரம்பிச்சிடும்.
இறக்கடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
போதும் போதும் போதும்.
இருந்தாலும் அப்படியே போதுமா? நான் எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
இப்போ கணக்கு 8 ரூபா தான்.
4 4 8.
ஆமா, அதெல்லாம் விக்கி விக்கி 9 ரூபாய்க்கு விக்கி.
ரேட்டு கொஞ்சம் ஏந்தி சொன்ன மாதிரி இருக்கு, கூடுதலா. அப்படியா? அந்த ரேஞ்சுக்கு விற்குதா?
ஆமா, விக்கி விக்கி.
இது வளர்ச்சி எப்படி இருக்கும்? வளர்ந்தா நல்லா பருவட்டா இருக்கும்.
நல்ல பெரிய கடாயம். வளர்ந்துட்டா 30,000 தான். வளர்ந்துட்டா 30,000 தான் ஜோடி. இப்போ கேட்காது 7,000 ரூபாய் கேட்காங்க.
வந்துட்டா எவ்வளவு போதாதா?
7,000 ரூபாய் இப்போ கொடுக்க முடியாது. 8 ரூபானா கொடுக்கும்.
இது எங்க வாங்குனது? பட்டிக்காட்டுல வாங்கினா சந்தையில வாங்கினா?
இங்கே சந்தையில் தான், இங்கே தான் விவசாயி.
இங்க வாங்கினதானோ? யார் விவசாயிட்ட வாங்கினதானோ? எவ்வளவுன்னு வாங்குனீங்க அப்போ?
7 ரூபா நம்மளுக்கு.
உண்மையில 7 ரூபா.
ஆமா, 500 ரூபா அடிச்சா விட்டுறலாம்.
7,500 எதிர்பார்க்கீங்க.
ஆமா,
சரி, ரொம்ப பொடி குட்டியா இருக்குது, வளர்க்க முடியுமா? ஒன்றும் பிரச்சனை.
வளர்த்துடலாம் வளர்த்துடலாம். இதெல்லாம் ஓடி வைக்கி.
அப்படியா? இதெல்லாம் மக்கள் விரும்புதாங்கண்ணே.
ஆமா
இது சின்னதுல இருந்தே வளர்த்து அப்படி பாசமா பழகிருமா?
ஆமா, பாசமா பழையிரும். படுத்தாலே ஓடியாரும்
பின்னாலே ஓடி வரும்.
ஓடியாரும்.
கிணத்துல குதிச்சா
உண்மைதான். பழைய நம்ம கிணறு வந்தா அது கிணத்துக்கு விழும்.
எங்கே பிடிச்சாலும் ஓடியாரும். நம்ம கிணத்துக்குள்ள விழுந்தோம்னா அது விழுந்துரும்.
கிணத்துல விழுந்தாலும் கிணத்துல
எனக்கு சிறுவை நமக்கு தொலை பண்ணேன். எனக்கு கோயிலுக்கு வாங்கிட்டு போறேன்.
கோயில் கொடைக்கா?
ஆமாம், கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறேன்.
கோயில் கொடைக்கு எல்லாரும் செம்மறி தான் வாங்குவோம், வெள்ளாடு வாங்கி
இது வெளில நாங்கள் வெளில கிடையாது சாப்பிடுவோம். செம்பரி சாப்பிட மாட்டோம்.
ஓட அடிச்சாச்சு, அடிக்கலையா?
உடனே அடிச்சாச்சு.
உரத்துக்கு தான் வாங்க. நீங்க சின்னதெல்லாம் வாங்கிருக்கீங்க.
இது நாங்கள் வளர்த்துக்கிடுவோம்.
வளர்ப்பீங்களா? வளர்த்து கொடுப்பீங்களா? எவ்வளவு நாள் வளர்த்து கொடுப்பீங்க?
ஒரு 6 மாதம் வளர்த்தா பெரிய பெரிய கடாய் இருக்கும். நம்ம ஒரு 10-15 கிலோ வந்திருப்போம்.
அது பேரை கொடுப்பீங்க.
ஆமாம், சொன்னது வந்து 9 ரூபா சொன்னாங்க. 7,500 வாங்கியிருக்கேன்.
பொருள் நல்ல பொருள், நல்லா வளருமா?
பொருள் நல்ல பொருள். ஆமாம், நல்ல வளரும்.
வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்த்து பெரிய கடாய் ஆகும்.
பருவட்டுக்கிட்ட வரும்.
ஆமாம்,
என்ன ஸ்பெஷல்? என்ன ரகம்?
இது வந்து வடக்கோள் ஆடு, வேலியாடு வேலியாடு குட்டி.
வேலையாடு கொடியாடு தான். வேலையாடு வெள்ளை பிள்ளை போர்.
ஆமாம்,
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க?
நான் ஒரு 50 ஆடு வளர்க்கேன்.
எல்லாம் வேலையாடு தானா?
எல்லாம் வேலையாடு தான்.
அப்ப அதுல இருந்து ஒரு குட்டி எடுத்து கொடுக்கலாம்ல.
நமக்கு இது தேவைப்படுறதுனால வாங்க வந்தேன்.
சரி, ஒரிஜினல் வேலையாடு எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி? காது பார்க்கணுமா?
நம்ம காது நல்லா இருக்கும், மூஞ்சி நல்லா நீளமாக இருக்கும். கால் நல்ல நீளமாக இருக்கும்.
நீளம் இருக்கணும், நீளம் முக்கியமா இருக்கணும்.
ஆமாம், வால் நல்ல நீளமாக இருக்கணும்.
வால் நல்லா என்ன தொகை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதுதான் ஒரிஜினல்.
ஒரிஜினல். ஆமாம்.
ஏன்னா ஸ்ரீவைகுண்டம் வியாபாரி.
வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
ஒரு 10 கானு கொண்டு வந்தோம், 7 வித்துருக்கு, 3 கிடக்கு.
கருத்த கிடா, சரியான கருத்த கிடா.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு சொன்னீங்க?
இது 10,000 ரூபா சொன்னோம்.
உண்மையிலையா?
உண்மையிலேயே 10,000 ரூபா சொன்னோம். அது கேள்வி எல்லாம் 8,500 ரூபாய்க்கு மேலே இல்லை.
அண்ணாச்சி ஒரு 10 கிலோ கறி தாண்டி இருக்காதா?
10-11 கிலோ இருக்கும்.
என்ன காரணம்? கோயில் சீசன் இல்லாததுனாலயா?
ஆமாம், கோயில் சீசன் கூட இல்லை. ரெண்டாவது விலைவாசிக்கு ரொம்ப இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப விலை சவள மேனிக்கு போயிட்டு விலையே இல்லை.
எல்லாரும் மாலை போட்டாங்கண்ணே.
ஆமாம், எல்லாரும் மாலை போட்டாங்க.
வியாபாரிகள் ரொம்ப குறைச்சி தான் கேட்காங்க. இந்த கிடாய் 9 ரூபா சொல்லுவோம், 11 கிலோ கறி இருக்கும்.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
கொடுக்குது நாங்கள் ஒரு 8000னா கொடுக்கலான்னு பார்க்கோம். அது 6500 வரை தான் கேட்டாங்க.
7 ரூபா தாண்டலை.
தாண்டலை. அந்த அன்னைக்கு விற்காம கொண்டு திருப்பி கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
இனிமே எந்த சந்தைக்கு கொண்டு போவீங்க?
இனிமே அடுத்தால பொதியமுத்தூர் சந்தைக்கு போவோம்.
இது வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்ல பொருள் தானே?
வளர்ப்புக்கு நல்ல வேலையாட்டு பிள்ளை தான், நல்ல கிடாய், நாட்டு கிடாய்.
இனிமே எப்ப விலை கூடும்?
இதுமா அடுத்த மாதம் தான் பார்க்கணும். பங்குனி சித்திரை தான் நல்லா இருக்கும். இனிமே புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையெல்லாம் சுமாராக தான் இருக்கும். 3 மாதமும் மாலை போடக்கூடிய இதுமா இப்போ குலசைக்கு மாலை போட்டிருக்காங்க. திரும்ப இனிமே முருகருக்கும் ஐயப்பருக்கும் மாலை போட்டுருவாங்க. அப்போ இனிமே விலைகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே, இனிமே புது வருஷம் தான், அடுத்த வருஷம் தான்.
பங்குனி சித்திரை வைகாசி தான் மாதிரி இனிமே வியாபாரத்தை பார்க்கலாம் புது வருஷத்தில்.
பத்தமடை.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஒரு 6 குட்டி வாங்கியிருக்கோம். எல்லாம் கிடா குட்டி.
எத்தனை மாசம் குட்டிமா?
இது என்ன ஒரு 2-3 மாசம் குட்டி வரும்.
பால் கொடுக்க வேண்டி இருக்குமா?
இல்ல, கொலை திங்க ஆரம்பிச்சிட்டு.
கொலை இப்பதான் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது யாருக்கும் எப்படி வளர்க்க இல்ல யாருக்கும் சேல்ஸுக்கா?
இல்ல, யாரும் கேட்டாலும் வளர்க்குற கொடுப்போம்.
எவ்வளவு வாங்குனீங்க?
இது நம்ம 4 ரூபா வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி?
ஒரு குட்டி 4 ரூபா வியாபாரத்துக்கு.
கொடுப்பீங்க?
ஆமா, சேல்ஸுக்கு ஆமா, கொடுப்போம்.
வியாபாரத்துக்கு தான். சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
8489635514. ஆரம்பிச்சிருக்கோம், ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
பண்ண வச்சிருக்கோம். பத்தமடையில இருக்கு. பத்தமடையில வந்து யாரு கேட்டாலும் குட்டி கொடுப்போம்.
ஒரு 10 நாள் பால் கொடுக்கணும் போல தோணுதா?
ஆமா ஆமா, கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஒரு 10-15 நாள் பால் கொடுக்கணும்னு கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். ஆமா, பால் கொடுத்தா குட்டி நல்லா இருக்கும். பால் கொடுத்தா குட்டி இன்னும் நல்லா இருக்கும்.
டக்குன்னு உண்டாயிரும்.
ஆமா, டக்குன்னு உண்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மாசம் நல்லா வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஏதாவது ஒரு 25 குட்டி கிடக்கு. இப்போ யாருக்குமே போட்டிருந்தோம், அது 50 குட்டி கிடந்து 25 குட்டி போயிட்டு 25 குட்டி கிடக்கு. நம்ம எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்றோம். எல்லா இடத்துக்குமே கொடுக்குறோம்.
எப்படி கொடுப்பீங்க டிரான்ஸ்போர்ட்?
இது வண்டி போகும், டிரான்ஸ்போர்ட் வண்டி ஒன்று வச்சிருக்கோம். அதுல எல்லாம் யாரு கேட்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம், டெலிவரி கொடுத்துருவோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணலாமா?
தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க டெலிவரி கொடுப்போம்.
மேலப்பாளையம் சந்தைக்கு அண்ணாச்சி ஆப்பிள் கொண்டு வந்திருக்காங்க. எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு ஆப்பிள்?
அண்ணாச்சி ஆப்பிள் 130, 100 ரெண்டு ஐட்டமா இருக்குது.
இது 100 ரூபாய் ஒரு கிலோ.
ஆமா, ஒரு கிலோ 100 ரூபா.
உண்மையில 100 ரூபாய் 100 ரூபா போர்டு போட்டிருக்கீங்க.
உண்மையிலே 100 ரூபா தான். ஆமா ஆமா, 100 ரூபா, 100 ரூபா, ஒரு கிலோ 100 ரூபா.
100 ரூபா, 100 ரூபா. இது எவ்வளவு ரேட்டு?
இது 130 ரூபா ஒரு கிலோ.
130.
ஆமா, நம்ம முக்கூடல்ல இருந்து வரணும்.
எந்த ஊர் வியாபாரி? திருநெல்வேலி மாவட்டம்.
வர்றோம்.
ஓகே, யாராவது கேட்டா எடுத்து கொடுக்கலாமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா எடுத்துக்கிடுவோம்.
இதே மாதிரி ஆப்பிள்
எவ்வளவு நாளும் எடுத்து கொடுக்கலாம்.
100 ரூபாய்க்கு கொடுக்கலாமா?
ஆமா, 100 ரூபா தாராளமா கொடுக்கலாம்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
ஆமா, 9976155762. முக்கூடல்ல SRT ஃப்ரூட்ஸ்னு சொல்லி முக்கூடல்ல வச்சிருக்கிறோம். 100 ரூபாய்க்கு எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க.
முக்கூடல் என்ன காரணம் ஆச்சு 100 ரூபாய்க்கு வந்துட்டு 150ல இருந்து?
இது வந்து இந்தியன் ஆப்பிள். இப்போ ஆமா, இப்போ வந்து இமாச்சல் பிரதேசல இருந்து அதிகமான கொள்முதல் வந்துட்டு இருக்கு இப்போ.
இப்பதான் சீசனோ, அதிக விளைச்சல்.
ஆமா, அதிக விளைச்சல். இன்னும் குறையக்கூடிய வாய்ப்பு இன்னும் ஒரு வாரத்துல 50 ரூபாய்க்கு வந்துடும்.
ஒரு கிலோ ஆப்பிள் 50க்கு வருமா?
50 ரூபாய்க்கு கண்டிப்பா கொடுத்துடலாம்.
உண்மையிலையா?
50 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
50 ரூபாய் கொடுக்கலாமா?
ஆமா, 50 ரூபாய்க்கு கூட அடுத்த சந்தைக்கு நீங்க இதை எதிர்பார்க்கலாம். 50 ரூபாய்க்கு.
அக்டோபர் மாசத்தை ஒரு கிலோ ஆப்பிள் 50 ரூபா தான்.
ஆமா, கண்டிப்பா வந்துடும்.
தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்ணலாம்,
ஆமா, தாராளமா கொடுக்கலாம். ஆமா, அது கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு.
பல நாடுகள் இருந்து இதை பாப்பீங்க.
ஆமா,
உங்க உங்க நாட்டுல எவ்வளவு ரேட்டு ஆப்பிள் ஒரு கிலோ எவ்வளவு ரேட்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா பண்ணுங்க பண்ணுங்க.